வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
மேசராசி அன்பர்களே, இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும்? உங்க ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். சோ எதை செய்யலாம், செய்யக்கூடாது, இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, இல்ல இது செஞ்சா ஏதோ ஆயிரும்ங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ல இருந்துட்டு இருந்தீங்கல்லவா? ஆனா இந்த மாசி மாதம் தைரியமாக முடிவெடுத்து செயல்படக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். எதுல வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எதையாவது ஒண்ணு செய்யணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுத்து, அந்த உந்துதலை கொடுத்து, அதை ஒரு வீரியத்தை கொடுத்து செயல்படுத்தக்கூடிய தன்மை இந்த மாதம் பக்காவா இருக்கு. பக்கா பிளான் போட்டு, பக்கா ஹெச் போட்டு அதை செயல்படுத்தக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது. தைரியத்தோட வீரியத்தோட செயல்படக்கூடிய தன்மை. ஏன்னா மூன்றாம் இடத்தில் இருக்கார். முயற்சி, உங்க முயற்சிகள் பலிதமாக கூடிய தன்மை. எங்க பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். சோ எந்த பாக்கியத்துக்காக உழைத்து கொண்டு இருந்தீர்களோ அந்த பாக்கியத்தை அடைவதற்கான அத்தனை முயற்சிகளும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லுவேன். நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மை, மனதில் சந்தோஷமான சில செய்திகள் கிடைக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. இரண்டாம் இடத்துல தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் தன காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வந்திருக்கார். அப்ப தனத்துல எந்த பிரச்சனையும், பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. ஆனா அந்த தனஸ்தானாதிபதி 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ சுப விரயங்களை செய்வீர்கள் அப்படிங்கறது அர்த்தம். அப்போ வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள், விலையுயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை தரும். அதே சமயத்தில் நீங்கள் சுப விரயங்கள், ஒரு வீடு கட்டுவதற்கான அமைப்புகள் இருக்கு, அதற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். அல்லது சுப காரியங்களுக்காக பணத்தை செலவு செய்யக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. ஏன்னா குரு அங்க உட்கார்ந்திருக்காருல்ல, குழந்தை காரகன் அல்லவா? அப்ப குழந்தைகளுக்கு வேண்டியவற்றை செய்து மகிழ்ந்து சந்தோஷத்தை படக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்ப என்ன நடக்க போகிறது? டிராவல் பண்ண போறீங்க, சந்தோஷத்துக்காக டிராவல் பண்ண போறீங்க. அப்போ ஒரு யாத்திரை செல்லக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டம் உண்டு அப்படின்னு சொல்லுவேன். ஆனா அதே இந்த 15 மாசி 15க்கு அப்புறம் அந்த மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல போயிருக்கார். அப்போ என்ன ஆகும்? கொஞ்சம் அலைச்சல் திருச்சலுங்கிறது அதிகமாக இருக்கும். மனம் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஷனை கொடுக்கும். அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதே சமயத்தில் இந்த கணனி சம்பந்தப்பட்ட தகவல் தொடர்புத்துறை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் இக்கு வச்சு பார்க்கணும். ஏன்னா சில சமயங்களில் ஏமாற்றம் நடக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஏன்னா புதன் போய் 12இல் நீச்சமாயி அது நீச பங்கமாக மாறும். அப்ப என்ன நடக்கப் போகிறது? இந்த தகவல் தொடர்பு துறையில் இருக்கின்றவர்களுக்கு சில அழுத்தம் பிரஷரை கொடுத்து கொண்டு இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா திடீர் ப்ரமோஷனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் உண்டு அப்படின்னு சொல்லுவேன். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய காலகட்டமும் இந்த மாசி மாதம் உண்டு. இந்த தகவல் தொடர்பு துறையில் இருக்கின்ற இந்த மேசராசி என்பர்கள், ஏன்னா மூன்றாம் அதிபதி புதன் போய் 12இல் இருக்கார். வெளிநாடு தொடர்புள்ள அந்த இடத்தில் அது ராகுவோடு சேர்ந்து சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால வெளிநாட்டு அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதே சமயத்தில் வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டம் உண்டு. என சுக்கிரன் உச்ச பலத்தோட விரயஸ்தானத்தில் இருக்கின்றதுனால ஒரு விரயம் ஏற்படணும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப நீங்கள் இந்த வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நீங்கள் அதை ஏற்படுத்தி கொள்ளலாம். சரி, ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்கார். ஸோ 5 11 கனெக்ட் ஆகுது அல்லவா? அந்த இயற்கையாகிய அந்த இறைவனுடைய அதாவது அனுகூலம் என்பது உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது அப்படின்னு நடத்தலாம். அப்ப என்ன, குலதெய்வத்தினுடைய அருள் உண்டு. குலதெய்வ வழிபாடுங்கிறது உங்களுக்கு உகந்ததாக இந்த மாதம் நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளினுடைய ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய தன்மை, குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய தன்மை, அதாவது குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். ஏன்னா அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப பூர்வ புண்ணியம் பலப்படுகிறது. அப்போ புகழ் கிடைக்க போகிறது. இதுவரைக்கும் எனக்கு ஒரு புகழ் கிடைக்கலையே, எனக்கு ஒரு பதவி கிடைக்கலையே என்று இருக்கக்கூடிய மேசராசி என்பர்கள் இப்ப நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அதுவும் குறிப்பாக அரசாங்க துறையில் இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய, இதுவரைக்கும் திருப்தி இல்லாத நிலை இருந்தவர்களுக்கு திருப்தி நிலைகள் கிடைக்கக்கூடிய, நினைத்த காரியங்கள் செயல்படுத்தக்கூடிய தன்மை, அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறுகிறது இந்த மாசி மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். வேலை உண்டு. நிச்சயமாக வேலைக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல வேலை அமையும் அப்படிங்கிறத அமைப்பு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஹெல்த்தில் எதையாவது ஒரு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்ததல்லவா, அந்த ஹெல்த் தொந்தரவுகள் அப்படியே மாறக்கூடிய தன்மை, சரியாக கூடிய தன்மை என்பது இருக்கிறது. கேதுங்கிறதங்க ஞானக்காரகன் கேது உட்கார்ந்திருக்கார். குரு உன்னுடைய பார்வை பெற்றிருக்கின்றனால ஒரு நல்ல, அதாவது உடம்பு சரியில்லாமல் இருந்தவர் கூட ட்ரீட்மெண்ட் அடைந்து இந்த மாதம் உங்களுக்கு வீட்டு, அதாவது தன்னுடைய இயல்பான நிலைக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும். அதற்காக நீங்க ஹெல்த்ல பெரிய ட்ரபுள்ங்கிறது நிச்சயமாக இல்லை. ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக 12ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ ஏழுக்குரியவன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால அது உச்ச பலத்தோடு இருக்கின்ற காரணத்தால மனைவி அல்லது கணவன் மூலமாக பொருளாதார ரீதியில் ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய அம்சம். அப்போ ஒரு மனைவிக்கு ஒரு வேலை வேணும், ஒரு கணவனுக்கு ஒரு வேலை வேணும் அப்படின்னு இருக்கிறவங்க நிச்சயமா இந்த மாசம் வேலை கிடைக்கும். ஏன்னா பொருளாதாரம் வந்தே ஆகணும் அல்லவா? அல்லது மனைவியினுடைய சொத்துக்கள் அல்லது கணவனுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு தன்மையை கொடுக்கும். அதாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கணவன் மனைவியின் மூலமாக பொருளாதார ரீதியில் நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் இருக்கிறது. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் பார்த்தீங்கன்னா திடீரென்று திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும். ஏன்னா குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். ஸோ ஏழுக்கு அது ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் திடீரென்று ஒரு திருமணம் நடந்து திடீரென்று ஒரு சுப காரியங்கள் ஃபிக்ஸ் ஆகி அதன் மூலமாக குடும்பத்தில் நன்மைகள் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த மாசி மாதம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே சமயத்தில் ஒரு வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட நிலுவையில் இருந்தவர்கள், அதனால ஒரு வலியோடு வேதனையோடு இருந்தவர்களுக்கெல்லாம் நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஒரு கடன் பிரச்சனை இருக்கு, ஒரு அழுத்தமாக இருக்கு, கடனால பிரச்சனை, கடனால தீராத வழிகள் இருந்தவர் கூட இந்த மாதம் அதை எப்படி சரி செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுத்து அதிலிருந்து வெளிவரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடம். அது குருவினுடைய வீடு அல்லவா? அப்ப அவர் எங்க போய் உட்கார்ந்திருக்கார்? தனஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கிறதுனால தந்தையின் மூலமாக அனுகூலம், ஆதாயம். தந்தை ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். தந்தையின் சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு உண்டு அப்படின்னு சொல்லுவேன். அல்லது தந்தையினுடைய தொழிலை எடுத்து நடத்தி வருவதற்கான அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்ப குரு 10ஆம் இடத்தை பார்க்கும்போது ஒரு மாற்றத்தை கிடைக்கும். நிச்சயமாக இந்த மேசராசி என்பர்கள் இதுவரைக்கும் உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் கூட இப்ப புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் நன்மதிப்பை பெறக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து அந்த பொறுப்பு நீங்க சிறம்பட செய்து பாராட்டு பெறுவதற்கான அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. உங்களோட சக ஊழியர்கள், அதாவது கூட வேலை பார்க்கிறவங்களோட ஒரு ஒத்துழைப்பு என்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும். சனியும் சூரியனும் இணைந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு, திடீர் ப்ரமோஷன் உண்டு, இடமாற்றம் உண்டு, வேலை மாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரி எந்த மாற்றங்களும் நல்ல மாற்றங்களாக அமையுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. வெளிநாடு செல்வதற்கான யோகங்கள் அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது. ஏன்னா சுக்கிரன் ராகுவோடு இணைந்து 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கு. ராகு 12ல தான் உட்கார்ந்திருக்கார். வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு நண்பர்கள் உதவிகளுடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய துறையில் அமைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு தடவையாவது வெளிநாட்டுக்கு சென்று வரணும், தொழில் ரீதியாக வேலை ரீதியாக சென்று வருவதற்கான வாக்கியங்கள், அல்லது ஏற்கனவே வெளிநாட்டில் இருப்பவர்கள் அங்கேயே செட்டில் ஆகுவதற்கான, ஏதோ போயிட்டோம் ஆனால் இன்னும் ஒரு நல்ல ஒரு செட்டில் ஆகலைங்கிறவங்க இந்த மாசி மாதம் செட்டில் ஆவதற்கான வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு பிஆர் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள், இது அத்தனையும் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாசி மாதம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் மாசி மாதம் 14ஆம் தேதி, அதாவது 26/2/2025 அன்று மகா சிவராத்திரி வருகிறது. ஸோ அன்றைய தினம் நீங்கள் விரதம் இருந்து அந்த சிவபெருமானை சென்று வழிபடும் போது நீங்கள் என்ன தடைகள் உங்களுக்கு இருக்கின்றதோ, ஒரு வேலையில் ஒரு பிரச்சனை இருக்கிறதோ, அல்லது என்ன காரிய தடை இருக்கிறது, அல்லது நெடு நாட்களாக ஒரு தோஷம் எனக்கு இருக்கிறது, புத்திர பாக்கியத்தில் ஒரு தடை இருக்கிறது, ஸோ இந்த மாதிரி எதை நீங்கள் மனதில் நினைத்து வருத்தத்தோடு இருந்துட்டு இருக்கிறீர்களோ அன்றைய தினம் அந்த சிவபெருமான் சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.